நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பவை அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கர்ணம், கர்ணத்துக்குரிய நாதன், கர்ணத்துக்குரிய விலங்கு, பறவை, அவர் வழிபட வேண்டிய தெய்வங்கள் பார்த்துட்ருக்கோம். முதலில் கர்ணம் என்பது பஞ்சாங்கத்தில் ஐந்தாக வருவது. நம்முடைய ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா கர்ணன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 11 கர்ணங்கள் இருக்கும். அதில் 7 கர்ணங்கள் ஸ்திரம், 4 கர்ணம் சரம். அந்த 11 கர்ணங்களை ஏதாவது ஒன்று பிறந்திருப்போம். அந்த கர்ணத்துக்குரிய பறவையாக இருக்கட்டும், விலங்காக இருக்கட்டும், அந்த தன்மையில் தான் நம்ம இருப்போம். முதலில் நாம் நம்முடைய ஜாதக நோட்டில் இருக்கிறத பார்க்கணும். முதல்ல நம்ம எந்த திதியில் பிறந்திருக்கு, திதிக்குரிய கடவுள் யார், எந்த யோகத்தில், மொத்தம் 27 யோகம் உண்டு, அந்த எந்த யோகத்தில் இருக்கிறோம், எந்த கரணத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். பஞ்சாங்கம் வந்து ஒரு காலத்தில் எல்லா சிவாலயங்களையும் வாசிக்க, வைணவ தலங்களை வாசிக்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ சில சிவாலயங்களை தான் அதை வாசிப்பாங்க, வாசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தினமும் காஞ்சி மகா பெரியவா தன்னோட உபநிடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்க பக்தர்களுக்கு எல்லாருக்கும் சத்தமாக கேட்குற மாதிரி யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு தினமும் பஞ்சாங்கத்தை படிக்க சொல்லி கேட்பார். பஞ்சாங்கத்தை யாரெல்லாம் படிக்கிறார்களோ இல்லை படித்ததை கேட்கிறார்களோ அவர்கள் வீட்டில் பஞ்சம் என்பது இருக்காது. பஞ்சபூதங்களும் அவர்களுக்கு அருளாசி வழங்கும் என்பதில் ஆணித்தரமான நம்பிக்கை கொண்டு வந்தவர் காஞ்சி மகா பெரியவர். அது உண்மை, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பஞ்சாங்கம் படிக்க முடியுமா? நிச்சயமாக முடியும். பஞ்சாங்கிறது என்னங்க, நம்மளுடைய வீட்டில் தினமும் தேதி காலண்டர் நம்ம கிழிக்கிறோம். டெய்லி சீட்டு மந்த்லி சீட்டுங்கிறது ரெண்டு வச்சுருக்கிறோம். டெய்லி சீட்டு காலண்டர் நம்ம கிழிப்போம். கிழிக்கும் போது என்ன பார்ப்போம்? எல்லோரும் கண்ணுக்குமே ராசி பலன் பார்ப்போம். சில பேர் சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதை முடிச்சுட்டு அந்த காலண்டர் சீட்டை தூக்கி கிழிச்சு போட்டு போயிடுவோம். சில பேர் அந்த காலண்டர் மேலே வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வைப்பாங்க. அது முடிஞ்ச அந்த ஆண்டு முடிஞ்ச அதை கொண்டு போய் கோயிலில் எங்கேயாவது விபூதி குங்குமம் படிக்கிறது கோயிலில் கொடுப்பாங்க. அதுவுமே நல்ல ஒரு பழக்கம்தான். அது நல்ல பலன்களை தரும். ஏன்னா எத்தனையோ பேர் அந்த பிரசாதத்தை கொண்டு போய் வீடு சேர்க்கறதுக்கு நம்ம உதவி பண்ணுறோம், சரிங்களா? அதுவே எல்லோரும் செய்யலாம். அந்த காலண்டரில் நம்ம தேதி கிழிக்க போகிறது இன்றைக்கி என்ன கிழமை, இன்றைக்கி என்ன நட்சத்திரம், இன்றைக்கி என்ன திதி, இன்றைக்கி என்ன யோகம், என்ன கரணம் அப்படிங்கிறது அதிலே போட்டிருக்கும். அது எல்லாமே படிக்கலாம் நம்ம, சரிங்களா? ஒரு 27 நட்சத்திரம் இருக்கும், அதில் ஒரு நட்சத்திரம் வரும். 7 கிழமை உண்டு, அதில் ஒரு கிழமை வரும், வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் வரும், அனுச நட்சத்திரமாக இருக்கும், இல்லாட்டி கேட்டை அப்படி வரும். அடுத்து பார்த்திங்கன்னா திதி. திதிங்கிறது யோகம். யோகம் வர 27 யோகம் இருக்கும். விசுகம் யோகம், சோபன யோகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு 27 யோகம் ஒரு யோகம் வரும். பார்த்து பார்த்தீங்கன்னா 15 திதி, 16வது திதி அந்த திதி இருக்கும்.
பிரதமை, திதியை, திருதியை, சதுர்த்தி, சஷ்டி, பஞ்சமி, அஷ்டமி, நவமி, சப்தமின்னு அந்த திதிகள் இருக்கும். அடுத்து யோகம் முடிஞ்சது, திதி முடிஞ்சிச்சு, அடுத்து கரணம். ஏன்னா திதியில் பாதி தான் கரணம். கரணங்கிறது 11 கரணங்கள் வரும். பவகரணம், பாலவ கரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சதுஸ்பாத கரணம். இந்த கரணத்தில் இருக்கவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? இந்த கரணத்துக்குடைய நாதன் கருணாதன் பார்த்தீங்கன்னா குரு. குருவோட தன்மையில் தான் இருப்பாங்க. போதிக்கிறவங்களாக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, நீதிமான்களாக இருப்பாங்க, நீதிபதியாக இருப்பாங்க, வாத்தியார் தொழிலில் இருப்பாங்க, ஜோதிடராக இருப்பாங்க, இதே மாதிரியான விஷயங்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் சில டைமில் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறவங்களும் இருப்பாங்க, இழிவான செயல்கள் செய்கிறவங்களாக இருப்பாங்க, மாற்றார் வீட்டுடைய பெண்களை விரும்புகிறவங்களாக இருப்பாங்க, விலைமகள்கிட்ட போகிறவங்களாக இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அப்படின்னா இந்த கரணத்தில் பிறந்தவருடைய கேரக்டரிஸ் இவ்வளோ இருக்கும். இதுக்கான விலங்கு பார்த்திங்கன்னா நாய், செல்லப்பிராணின்னு சொல்லலாம், வீட்டு வளர்ப்பு சொல்லலாம், ஏன்னா நன்றி உள்ளதுன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே நாய் பொருந்தும். மனிதனோட ரொம்ப ஒட்டி அட்டாச்சாக இருக்கிற ஒரு விலங்கு பார்த்திங்கன்னா அது நாய். பூனையோட அடுத்து நாய் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க எல்லாருக்குமே. ஏன்னா நாய் தான் நன்றி உள்ளது. ஒரு டைம் நம்ம பார்த்துட்டாலுமே அடுத்த டைம் அது வாலாட்டின்னு மட்டும் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ குருவோட காரத்தில் வருது அப்படின்னு பார்த்தாலே நீங்கள் வந்து ஆசிரியர்கள், அதுமாதிரி ஆலயங்களில் இருக்கிற குருமார்கள், சித்தர்கள், இவங்க வழிபாடெலாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. ஆலயங்களில் இருக்கிற குருமார்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்வது, பிராமணர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்வது, அவங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஆடைகள் எடுத்து கொடுப்பது, அவங்க வீட்டுக்கு மளிகை ஜாமான் கொடுப்பது. இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஏழை பிராமணர்கள்லாம் நிறைய கோயிலில் பூஜை செஞ்சு வந்துட்டுருக்காங்க. அரசு தர சிறிய வருமானமும் சிறிய வருமானமும், ஆலயத்துக்கு போகிற பக்தர்கள் தட்டில் போடுற அந்த 5 ரூபா 10 ரூபா இதை வச்சுட்டு ஜீவனம் பண்ணுற நிறைய பிராமணர்கள் இன்னும் இருக்காங்க நிறைய கிராமப்புற ஆலயங்கள். அதேமாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செஞ்சீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக குரு வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார். யாரோட ஜாதகத்தெலாம் குரு வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்காரோ, இல்லாட்டி பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ அஷ்டமாதிபதியோ வராரோ, அவங்க எல்லாருமே பிராமணர்களுக்கு உதவி பண்ணுவது, ஏழை ஆசிரியர்களுக்கு உதவி பண்ணுவது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வறுமையில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய படிப்பு தகுதிக்கேற்ற வருமானம் இல்லாமலாம் நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர்லாம் டியூஷன் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். தங்களோட பிள்ளைங்களை கொண்டு அங்கே படிக்க வைக்கலாம். படிக்க வச்சது இல்லாமல் அவங்களுக்கு மரியாதை செய்கிறங்கிற பேரில் அவங்களுக்கு வீட்டுக்கு உண்டான ஜாமான் கொடுக்குறது, அவங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது புத்தாடைகள் வாங்கி கொடுப்பது, இதே மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சதுனாலே குருவோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும்.
குருனாலே பிராமணன் தான், குருனாலே பிரம்மன். சரிங்களா? குருவோட அதிதேவதை பிரம்மன். அப்போ படைப்பு தொழில், ஆசிரியர் தொழில், அறிவை நம்மளுக்கு போதிப்பவர்கள், போதனையில் இருப்பவர்கள், இவர்கள் அனைத்துமே உதவி பண்ணாலே நம்மளுக்கு நல்ல பலன் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய விலங்கு பார்க்குறோம் நாய். நாய் எடுத்துட்டாலே பைரவர் வந்துடுவார். பைரவருடைய வாகனம். பைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வாகனங்கள் இருக்குது. நம்ம பைரவரை பற்றி ஒரு வீடியோ போடுவோம், அதில் பாருங்கள். அதில் பைரவர்னு நம்ம நாய் மட்டும் தான் நினச்சிருக்காங்க. பைரவருக்கு அன்னப்பறவையிலேருந்து யானையிலேருந்து குதிரையிலேருந்து ஏகப்பட்ட வாகனங்களை ஒரு ஒரு பைரவரும் கொண்டு ஒவ்வொரு ஆலயங்களில் அருள் பாலித்து வருகிறார்கள். அதெல்லாம் பிறகு வரும் வீடியோவில் நம்ம பார்ப்போம். பைரவருடைய வாகனமான நாய்க்கு வந்து நீங்கள் உணவு கொடுப்பது, நாய்களை பராமரிப்பது. எங்கே உடம்பு சரியாமல் நாயெல்லாம் ரோட்டில் கிடக்குது, ரொம்ப முடியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது, குட்டி போட்டு இருக்குது, அந்த நாய்களுக்கு நீங்கள் பிஸ்கட் வாங்கி கொடுக்குறது, பாலை வாங்கி ஊற்றுறது, இதே மாதிரியான விஷயங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். முதல்ல நாயை அடிக்கக்கூடாது. அதுவும் சதுஸ்பாதத்தில் பிறந்த கரணத்தில் பிறந்தவர்கள் எக்காரணம் கொண்டு நாயை அடிப்பது, நாயை காலால் உதைப்பது பெரும் கொடுமைக்கு ஆளாக்கும். நாயை வந்து சில பேர்லாம் பார்த்திங்கன்னா காலால் உதைச்சிருவாங்க. அதெல்லாம் வந்து பின்னாடி வந்து அவங்களோட தொழிலை பாதிக்கும், தொழில் தடைப்படும். யாரை காரணம் கொண்டு நாயை வந்து செருப்பை தூக்கி செருப்பால் அடிக்கிறது, காலால் உதைப்பது. ஏன்னா நாய் சில நேரத்தில் நம்மளை துரத்தும், குலைக்கும், ஏதாவது பண்ணும், செருப்பு கடிச்சு தூக்கிட்டு போயிடும். நாய் வந்து செருப்பை கடித்து தூக்கிட்டு போனால் உங்களுக்கு தரித்திரம் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தங்க. முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நாய் வந்து யாரோட ஒரு செருப்பை கடித்து, அங்கே ஒரு 10 பேர் செருப்பு கழட்டி போட்டிருப்பாங்க. யாரோ ஒருத்தங்க செருப்பு கழட்டி தூக்கிட்டு போயிடும், செருப்பை கடிச்சு குதறிடும். நான் வந்து 1000 ரூபா பக்கம் போட்டு இந்த செருப்பு வாங்கினேன், ஒரு பிராண்டட் செருப்பு வாங்கிட்டு வந்தேனே, நீ வருத்தப்படாதீங்க. உங்களுடைய தரித்திரம் அன்றை நீங்குதுன்னு அர்த்தம். பைரவர் உங்களை பெரும் இடர்களிலிருந்து இன்னல்களிலிருந்து உங்களை காப்பாற்றிட்டார் என்று முதலில் நீங்கள் நம்புங்கள். காரணம் இல்லாமல் நாய் வந்து ஒருத்தங்க செருப்பு தூக்கிட்டு ஓடாது, செருப்பு காணா போகாது, செருப்பு அறுந்து போகாது. அறுந்து போன செருப்பை எக்காரணம் கொண்டும் தைத்து போடக்கூடாது. நான் இத்தனை ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தேங்க, செருப்பு அறுந்துச்சுனாலே நம்மளுக்கு வர விபத்துகளாக இருக்கட்டும், தீய இதாக இருக்கட்டும், அதை முன்கூட்டியே நம்மளை காட்டும். முதலில் செருப்பு அறுந்து போகும், வண்டி பஞ்சராகும், செருப்பு அறுந்து போகும், கால் கட்டை விரலில் அடிபடும். இது போன்ற சம்பவங்கள் நடந்துச்சுனாலே அடுத்தது ஏதோ ஒரு வகையில் வரப்போகிறது, நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நம்மளுக்கு முன்கூட்டியே காட்டிடும். அதனால் நம்ம வந்து அதில் கவனமாக இருக்கணும். அதே அறுந்து போன செருப்பை தச்சு போட்டுட்டு வர்றது, செருப்பை வந்து நாய் இப்படி கடித்து குதறிச்சுன்னு சொல்லி நாயை போய் அடிக்கிறது, இந்த செருப்பை தூக்கி நாய் மேலே எறிகிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது, யாருமே செய்யக்கூடாது. அது நிச்சயமாக சதுஸ்பாதத்து கர்ணத்தில் பிறந்த நீங்கள் செய்து விடாதீர்கள். பைரவருடைய சிறப்பான ஆலயங்களுக்கு பைரவன்பட்டி ஆலயங்களுக்கு போவது, பைரவருடைய அஷ்டமி தேதியில் வந்து பைரவருக்கு வழிபாடு செய்வாங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் கலந்துக்கிறது, பைரவர் பூஜைக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, இது எல்லாமே நல்ல பலனை தருங்க.
குருனாலே சித்தர்கள் இருந்தாலே குருவோட இதில் வந்துடுவாங்க. ஜீவசமாதி வழிபாடு நீங்கள் ஒரு மகானை குருவாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் அவர்களை பின்பற்றி நீங்கள் சென்றீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலனை தருவாங்க. எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ராகவேந்திரரை வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு அவரையோடய பின்பற்றி வந்துட்டு இருக்காரோ, அதுமாதிரி லாரன்ஸ் மாஸ்டர், ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் எப்படி ராகவேந்திரர் வழிபாடு செய்கிறாரோ, அதே மாதிரி நீங்களுமே வந்து ஏதாவது ஒரு மகானை குருவாக ஏற்றுக்கொண்டு அவருடைய போதனைகளை பின்பற்றி கொண்டு அவர் வழிகளிலே சென்று வருவது. கரங்கம்பட்டியாராக இருக்கட்டும், சாய்பாபா இருக்கட்டும், காஞ்சி மகா பெரியவாராக இருக்கட்டும், இவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் வரும். ஆரோக்கியம் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் உண்டு, குடும்ப ஒற்றுமை உண்டு, சுபிக்ஷம் உண்டு, எல்லாமே கிடைக்குங்க. அப்போ சதுஸ்பதத்தில் பிறந்த கருணத்தில் பிறந்தவர்கள் இதை அனைத்துமே பின்பற்றுங்கள். முடிந்தவரை குருமார்களுக்கு மரியாதை செலுத்துங்கள். வாகனமான நாய்க்கு உதவி புரியுங்கள். மீண்டும் இதை போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.